கேட்டா ஒருத்தரும் இல்லை, ஒரு நல்ல கட்சியே வரல, நல்ல அரசியலே வர விடணும் இல்லையா, விடணும்ல. வந்து நிற்கிறான், சண்டை போடுறான், போராடுறான்னு. இந்த கட்சிகள் மூணையும் பாரு, தனிச்சு நிற்கிற ஒருத்தனையும் பாரு. நான் யார்? நீ கூட்டணி தேடி அலைகிறீங்க, அவர் கூட்டணி தேடி அலைகிறாரு, இவர் கூட்டணி தேடி அலைகிறார். தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான். நாற்பது தொகுதியிலையும் போட்டிடுறேன், இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டிடுவேன். அதெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க. ஐயாவுக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்னம் வந்து அது அங்கீகாரம் ரத்தாயிருச்சு. ஆனால் கேட்டவொடனே மாம்பழத்தை கொடுக்குறீங்க, அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே. நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி, எனக்கு அதை கொடுத்துருக்கணும், முன்னுரிமை கொடுத்துருக்கணும் இல்லை. அண்ணாமலை அண்ணாமலையாக கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க, சீமா நிற்கிற இடத்துல நிற்க முடியுமான்னு கேளுங்க. அப்ப நீ ஆண் மகன் நில்லு, நீ சிங்கம் சொல்லு பாப்பா. நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற, நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்றிருப்பல, ஏன் தூக்குன? எல்லா திராவிட கட்சிகளும் பாருங்க, நான் பேசுகிற அரசியலை பேசுது, ஓட்டு எனக்காக கேட்குறாங்க. அம்மா கனிமொழி என்ன சொல்கிறாங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவங்களும் எனக்கு தான் வேலை செய்கிறாங்க. இப்போ தம்பி அண்ணாமலையிலேருந்து ஐயா எடப்பாடியிலேருந்து அம்மையார் கனிமொழியிலேருந்து வாக்கு கேட்குறது நாம் தமிழர் கட்சி எனக்கு தான். நான் சண்டை போடுறேன்ல, இது பார்க்குறவனு தெரியுமா? ஆமாம், இது அநீதி நடந்திருக்குன்னு எனக்கு அணி இழைக்கப்பட்ட அநீதி தெரியும்ல. இந்த வாடகை வாய்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆ போயிருச்சு சின்ன ஐயோ. பல பேர் நான் சாகிறதுல சந்தோஷப்படுறேன், ஆனால் உங்களெல்லாம் சாகடிக்காமல் செத்துருன்னு நினைக்கிறீங்களா? ம் நக்கல். முதல்ல பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்கள் பாருங்கள், இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன். நான் அங்கீகாரம் பெறதுக்குள்ள குரல் இப்படி தூக்கி போடுற, நீ இந்த வாட்டி கூட அங்கீகாரம் பெற்றிருப்பல, ஏன் தூக்குன? நான் எளிய பிள்ளைகள், நாங்கள் போராடி உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து சூரட்டி ஒட்டி சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும்போது நீ தூக்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குற. நீங்கள் எல்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க, அவன் போட்டியிட மாட்டான். அந்த சின்னத்தில் போட்டிட்டாலும் ஒரு இடத்துல கூட அவன் நூறு இரநூறு ஓட்டுக்கு மேலே போக மாட்டான். ஏன் கொடுக்குறப்போ? என்னை சிதைக்கணும், என் வாக்கு விழுக்காட்டை குறைக்கணும்னு தானே நீங்கள் பண்ணுறீங்க. அது இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா தலைமைக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லையா? இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? கர்நாடகாவில் இருக்கிறவங்க தலைவர் பி எல் சந்தோஷுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லையா? ஏன் இதை மகாராஷ்டிராவில் கொடுக்கல ஒருத்தருக்கு, ஏன் குஜராத்தில் கொடுக்கல? அரை கிலோமீட்டருக்கு கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கட்சியே இல்லை, கடிதத்தாள் கட்சிக்காரனுக்கு எது கொடுக்கணும்? எது கொடுக்கணும்? சின்னத்தை விடு, நியாயத்தை பேசு. ஏன் கொடுத்த நீ? இன்னும் தேர்தல் தேதியை அறிவிக்கல, அதுக்கு எதுக்கு அவனுக்கு எதுக்கு சின்னம்? எதுக்கு சின்னம் எதுக்கு கொடுத்தீங்க? இவ்வளவு கேள்வி இருக்கு பாருங்க. வரி இருக்கணும், மூணு முறை எல்லா தேர்தலும் இருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். அவர் பொதுக்குழு கூட்டியிருக்காரா, அவர் காட்டியிருக்காரா, நிர்வாகி காட்டியிருக்காரா, இல்லை வரி கட்டியிருக்காரா? ஒன்றும் இல்லாதவருக்கு எதுக்கு இந்த சின்னத்தை எடுத்து கொடுக்கணும்? எப்படி இது அநீதி? இதை விட்டுட்டு இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆ சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, வர அப்படி நாட்டு யா முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்கள் பாருங்கள், இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன், எனக்கு நீ பதில் சொல்லணும். பள்ளிக்கூடம் வந்து தேசிய மலர், நாட்டு தாமரை தாமரை எல்லாரும் அது எப்படி இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி சிம்பலாக கொடுத்த, கட்சிக்கு சிம்பலாக கொடுத்த? கேட்டபோது மயில் அது தேசிய மன பறவைன்னா இது தேசிய மலர் எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒன்று தேசிய மலராக இதை வை, சின்னத்தை எடு. இல்லை சின்னமாக அவருக்கு கொடு, தேசிய மலராக வேற வை, ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், ஏதையோ ஒன்றை வை, காலிஃப்ளவரை கூட வை. ஆனால் நீ எடு. இது அநீதியா இல்லை? நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும்? ஒரு கட்சி பள்ளிக்கூடத்துக்கு நாட்டின் தேசிய மலர் சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமாக தாங்கி நிற்குது? இதான் ஜனநாயகமா? சின்ன ஒன்றும் கிடையாது. திமுக எத்தனை வருஷம் ஆன கட்சி, அதிமுக எவ்வளவு, பிஜேபி பிஜேபின்னு இவர் தம்பி அருமை அண்ணாமலையோட கட்சியை நூத்தோட போது ஆரம்பிச்சவனோ உருவாக்குனவன். தம்பி இந்த கட்சி நானே மண்ணு மிதிச்சு, நானே மண்ணை குழைச்சி, செங்கல் வச்சு அறுத்து நானா கட்டுற கட்டடம் இது. அப்படி கிடையாது. நீ கூட்டணி தேடி அலைகிறீங்க, அவர் கூட்டணி தேடி அலைகிறாரு, இவர் கூட்டணி தேடி அலைகிறார். தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பெரிய கட்சி நான் தான். நாற்பது தொகுதியிலையும் போட்டிடுறவன், இரநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டிடுறவன். அதெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க. அல்லாடுறீங்களே. மக்களை சந்திக்கிறதுக்கு மக்களை போய் மக்களை நம்பி நிற்க ஒருத்தருக்கு துணிவு இல்லை. இன்னும் யார் எந்த பக்கம் போறான்னே தெரியல. நோட்டு பேரன், சீட்டு பேரன். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் ஐயா விஜயகாந்த், அவர் இரநூத்தி முப்பத்தி நாலில் போட்டார் பாராளுமன்றத்தில், நாற்பது தொகுதியில் போட்டார். அதுக்கப்புறம் நான் தான். இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். வேறு யாருக்கு துணிவு இருக்குது? கேட்டால் என்னை அதர்ஸ், இவருக்கு பதினெட்டு, இவருக்கு இருபத்தி ரெண்டு, அவருக்கு நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு விழுக்காடு இதர கட்சிகள். இதர கட்சி எவன்? என்ன என் பேரையும் என் கட்சி பேரையும் சொல்றதுக்கு அவ்வளவு தீண்டாமை இருக்கு உங்களுக்கு, அவ்வளவு வெறுப்பு இருக்கு. கேட்டா ஒருத்தர் இல்லை, ஒரு நல்ல கட்சியே வரல, நல்ல அரசியலே வர வர விடணும் இல்லையா, விடணும்ல. வந்து நிற்கிறான், சண்டை போடுறான், போராடுறான்னு. இந்த கட்சிகள் மூணையும் பாரு, தனிச்சு நிற்கிற ஒருத்தனையும் பாரு. நான் யாரு? அண்ணாமலை அண்ணாமலையா கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவர் ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க, சீமா நிற்கிற இடத்துல நிற்க முடியுமான்னு கேளுங்க. அப்ப நீ ஆண் மகன் நில்லு, நீ சிங்க சொல்லு பாப்போம். எடப்பாடி நிற்க சொல்லுங்க, இல்லை ஸ்டாலின் சொல்லுங்க பாப்போம். இது நான் என் கட்சி, நான் எடுக்க நான் இப்போ அவரே பேசி போயிட்டு கொடுக்குறாரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து, ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, தமிழிசை நிற்கிறாங்களா, நிர்மலா சீதாராமன் நிற்கிறாங்களா, அண்ணாமலை நிற்கிறாரா தெரியாது, யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும். அப்புறம் நீங்கள் தலைவர்ன்றீங்க, இங்கே எந்த இடத்துல யார் நிற்கணும் நான் முடிவு எடுப்பேன். ஏன்னா என் கட்சி, அது உங்கள் கட்சி இல்லை, உங்கள் முதலாளி வேற எங்கேயும் இருக்கார், நீங்கள் ஒரு மேனேஜர், தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி. அதுக்குள்ளே ஆயா அது இதுன்னு சின்னத்தை எடுத்துட்டா எங்கள் ஊரில் சொல்லுவான், சீப்பை ஒழிச்சிட்டா கல்யாணம் நின்றுமான்னு, அஞ்சாறு தாலியை கட்டி விட்டுருவான் அவன். நாங்கள் அப்படிப்பட்ட ஆளுங்க. சின்னத்தை எடுத்துட்டா எடுத்துரு, எனக்கு என்ன கழுதை கொடுப்பியா, கத்திரிக்காய் வெண்டைக்காய் கொடுப்பியா, குண்டூசி கொடுப்பியா?
நீங்க சொன்னது எல்லாமே இந்த வாதங்கள் எல்லாம் கோர்ட்ல முன்வைக்கப்பட்டது வந்தும் சீமானுக்கு வந்து இந்த சின்ன ராசி இல்ல.
அது ஒரு நீதிபதிகிட்ட பேச்சு இல்லையே, நான் சோசியம் கேட்டு வரலையே, நீதி கேட்டு தான் வந்திருக்கேன் தம்பி. அவரை ஒரு அவரே ஒரு பார்ட்டி, அவரே ஒருத்தராக சேர்த்துருக்கு அந்த வீ வீர ரெட்டி. அவரை ஏன் அவர் அழைக்கல? அவரை அவர் சொல்கிறார், நான் இந்த சின்னமே கேட்கலங்க, அவங்களா கொடுத்தாங்கன்னு சொல்கிறாருலன்ட்டா அதை ஒரு தடவை சொல்லுவார்ல. விவசாயி சின்னத்தில் இருக்கல, என் எண்ணத்தில் இருக்கு, உலகம் முழுமைக்கு அன்னத்தில் இருக்கு விவசாயி. நானே விவசாயி, நான் தான் சின்னம். இப்போ என்ன ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்தானே தீரணும். ஆனால் நான் சண்டை போடுறேன், நீதிக்காக சண்டை போடுறேன். இந்த அநீதியை இனி இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கு எடுத்து நீ யாருக்கு வேணாலும் எடுத்து கொடுப்ப வைப்பேன்னா இப்படி. இப்போ எங்கள் ஐயாவுக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்னம் வந்து அது அங்கீகாரம் ரத்தாயிருச்சு. ஆனால் கேட்டவொடனே மாம்பழத்தை கொடுக்குறீங்க, அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே. நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி, எனக்கு அதை கொடுத்துருக்கணும், முன்னுரிமை கொடுத்துருக்கணும் இல்லை? நான் நான் இல்லைன்னா தான் நீ அவருக்கு கொடுக்கணும். அவர் முதல்ல மனு கொடுத்துட்டாரு. முன்னாடி வந்தவனுக்குன்னா ஆட்சியாளர் உமார் என்ன சொல்கிறார், முதல்ல ஒருத்தன் வந்துட்டான்னா ஒரு கண்ணும் போச்சு, என் கண்ணை கெடுத்துட்டான்னா உடனே தீர்ப்பை சொல்லிடாதரா, அவன் யாரை கண்ணை கெடுத்தான்னு சொன்னானா அவன் வரும்போது அவனுக்கு ரெண்டு கண்ணும் கூட இல்லாமல் இருக்கலாம்ங்கிறார். நீ முதல்ல கொடுத்தவனுக்கு எடுத்து கொடுத்துட்டா இப்போ வரைக்கும் பிச்சை எடுத்து லட்சக்கணக்கான சோறு ஒட்டி வச்சுட்டு ஒட்டாமல் இருக்கவங்க சின்னம் இல்லாமல். இதெல்லாம் வஞ்சகம் இல்லையா ஜனநாயகத்தில்? ஒரு எளிய மகனை ஓட விட மாட்டீங்களே நீங்கள் எல்லாம் கொளுத்த திமிரோடு பணத்தை கொண்டு அங்கங்கே வச்சுட்டாங்கிறீங்க. ஒரே ஆள் நான், நானே வேட்பாளர் தேர்வு பண்ணணும், நானே எல்லாம் இது பண்ணணும், சின்னத்துக்கு சண்டை போடணும். ஏன் நீங்கள் கேட்டால் வீர மாதிரி வெறி சம்பம் பேசிக்கிறதா ஆவி வெறுங்கையோடு நிற்கிற என்னை கொல்றதுக்கு பீரங்கி தூக்கிட்டு வர்றது இதான் பைத்தியக்காரத்தனம். என்ன சின்னம்னாலும் போடுவேன், எனக்கு ஒரு இது கிடையாது. ஆனால் நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, பதில் சொல்லு, ஏன் கொடுத்தான்னு சொல்லு. முன்னாடி வந்துட்டான்னு சொல்கிறத நீங்கள் ஏற்கிறீங்களா? வந்தால் அந்த மனு வாங்கி வச்சுக்க. தேர்தலை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் அவனுக்கு சின்னம் கொடுத்த? ஒரு கட்சிக்கு மூணு சின்னம் எப்படி கொடுத்தாங்கன்னு கேள்வி உங்களுக்கு எழுதா இல்லையா? எப்படி கொடுத்த? அவர் போய் எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுங்கன்னு அவருக்கு நிற்க, எங்களுக்கு வந்து எங்களோட சேர்ந்து நிற்கிறீங்களா அப்படின்னு எப்படி நான் எங்கிட்டு போய் நிற்கிறது?
உச்சநீதிமன்றத்தில்
நாளைக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து, டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுன்னு பார்த்து, நீதிமன்றம் எனக்கு சின்ன வருது வரல, நான் சண்டை போடுறேன்ல, இது பார்க்குறவனு தெரியுமா? ஆமாம், இது அநீதி நடந்திருக்குன்னு எனக்கு அணி இழைக்கப்பட்ட அநீதி தெரியும்ல. இந்த வாடகை வாய்கள் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆ போயிருச்சு சின்ன ஐயோ. பல பேர் நான் சாகிறதுல சந்தோஷப்படுறேன். ஆனால் உங்களெல்லாம் சாகடிக்காமல் செத்துருன்னு நினைக்கிறீங்களா? ம் நக்கல் உங்களுக்கெல்லாம் நையாண்டி. உங்களுக்கும் உங்கள் புள்ள குட்டிக்கும் சேர்த்தாண்டா நான் போராட்டிருக்கேன். பைத்தியக்கார டேய், உங்களுக்கும் சேர்த்தா நான் போராட்டிருக்கேன். எனக்கு வந்ததை நான் தாண்டி நிற்கிற ஆண்மையும் வீரத்தையும் என் தலைவன் எனக்கு கொடுத்துருக்கான், துணிவையும் எனக்கு கொடுத்துருக்கான். உங்களை மாதிரி உட்காந்து ஒரு உட்காந்த இடத்துலையே பேசி உழைக்கிற கோழைகள் இல்லை நான். ஒரு அரைக்குள்ள உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் அப்படி பேசுகிறவன் இல்லை, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறவன்.
ஏதாவது ஏதாவது சொல்கிறது சின்னம் போயிடுச்சுன்னா அவ்வளோதான் போய் படுத்துருவோம்.
ஆனா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில பேச்சு முத்துன்னு ஒரு வேட்பாளரை நியமனம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் மாறுறாங்க, மு களஞ்சியம் அவர்களை வந்து நியமிக்கிறீங்க. இப்படி வேட்பாளர் மாத்துறதுல விழுப்புரம் தொகுதியில் எந்த யுக்தியை கையாளுற
அதே என்ன எனக்கு தெரியாத செய்தியெல்லாம் உனக்கு தெரியுது. யார் நீ? நீ நியமிச்சிருக்கியா களஞ்சியத்தை?
இல்லைன்னு அப்படியே தகவல் வருதுண்ணே.
தகவல் தானே வருது. சரி, நிறுத்தினா என்ன?
அதான் உங்க தொகுதி இல்லைண்ணா, அது மூலியமா எந்த யுக்தியை கையாள போறீங்கன்னு ஒரு கேள்வி வருதுங்க.
நிறுத்தினா என்ன? உனக்கு என்ன பிரச்சனை?
நீங்க தலைவர், நீங்க யார் வேணா மாத்தலாம்.
பேச்சு முத்த உனக்கு தெரியும். இருடா, அண்ணன் கேட்குறது பார்த்து பேச்சு முத்த தெரியுமா உனக்கு? தெரியல தெரியல. களஞ்சியத்தை தெரியுது தெரியுமா தெரியாத?
ஆ தெரியுது.
அப்போ அதான் யுக்தி. That's all your honour.
அதுதான் இப்போ சொந்த மண்ணுல இருந்து ஒருத்தரை எடுத்துட்டு இன்னொரு ஆள் அவர் வந்து விழுப்புரத்துக்கும் அண்ணனுக்கும் சம்பந்தம் இல்லாத இடம் இல்லையா?
இப்போ தமிழ்நாடு தமிழ்நாடு விழுப்புரம் எனக்கு சொந்தம் இல்லை.
உங்களுக்கு சொந்தம் அந்த வேட்பாளரை பொறுத்தன.
வேட்பாளர் களஞ்சியத்துக்கு தமிழ்நாடு சொந்தம் இல்லை. இது என் நாடு. தம்பி அண்ணாமலைகிட்ட போய் கேளு, என் நாடு என் மக்கள்னு போட்டு நீங்கள் பயணிக்கிறீங்களே, எது உங்கள் நாடு எது உங்கள் மக்கள்னு நீங்கள் கேளு. தம்பி அண்ணாமலைகிட்ட இந்த ஊடகவியலாளர் கேளுங்க, எது உங்கள் நாடு என் நாடு என் மக்கள்னு நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு கேளுங்க. என் நாடு என் மக்கள்னு சீமான் போடும்போது தமிழ் தேசியம், அது பாசிசம், அது சாவனிசம், அது செப்பரட்டிசம், இதெல்லாம் பேசுனீங்கல்ல. இப்போ என் நாடு என் மக்கள்னு நீங்கள் எப்படி போடுவீங்க? இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாலாம் நடப்பீங்களா? இல்லை உங்கள் தலைவர் இருக்கிற குஜராத்தில் தம்பி அண்ணாமலை நடக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாவில் நீங்கள் அங்கே அதிகாரியாக இருந்திருக்கீங்க, நடக்க முடியுமான்னு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ என் நாடு என் மக்கள் நீங்கள் வச்சு ஓட்டு கேட்குறது எனக்கா உங்களுக்கா? என் அரசியலுக்கு தான் நீங்கள் வாக்கு கேட்குறீங்க. அதுதான் தமிழ் தேசம், அதுதான் தமிழ் தேசியம். என் நாடு என் மக்கள், நாங்கள்லாம் உங்கள் மக்கள். எங்கள் மக்களுக்கு நீங்கள் செஞ்சது என்ன? கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, மீத்தேன் ஈத்தேன், இந்த வளக்கொள்ளை, லஞ்சம் ஊழலையே பேசிட்டுருக்கிறீங்க இன்னும். அது ஒழிக்க முடியாததா? அது சீர்திருத்த முடியாதா? சரி செய்ய முடியாதா? செய்ய முடியும்ல. ஆனால் வளர்த்த மலையை மணலை நீங்கள் உருவாக்குவீங்களா? ஐயா மோடி கையெழுத்து போட்டார், ப்ளீஸ் மலையை கொஞ்சம் கட கட கடன்னு வள வளருமா? என்ன விட்டலாச்சாரியார் படமா அது? மந்திர கொலை காட்டணும் ஃபைன்னு மலை உருவாக, இந்திய மலையை எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு, மேற்கு தொடர்ச்சியே கொஞ்சம் தொடரு அப்படின்னு சொல்றதுக்கு, ஏன் அதை பற்றி நீங்கள் எந்த தலைவரும் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்கள் கோயில்கிட்டே இருக்கீங்கள, குடிசைக்கு எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க? சாமிக்கிட்டே நிற்கிறீங்களா, பூமிக்கு எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க நீங்கள்? முதல்ல அவர்கிட்ட கேளுங்க, எங்கள் ஐயா எடப்பாடிக்கிட்ட கேளுங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதை தான் பதினஞ்சு வருஷமாக நான் பேசிட்டு இருக்கேன். அது தமிழ் தேசியம்ங்கிறீங்க. எல்லா திராவிட கட்சிகளும் பாருங்க, நான் பேசுகிற அரசியலை பேசுது, ஓட்டு எனக்காக கேட்குறாங்க. அம்மா கனிமொழி என்ன சொல்கிறாங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவங்களும் எனக்கு தான் வேலை செய்கிறாங்க. இப்போ தம்பி அண்ணாமலையிலிருந்து ஐயா எடப்பாடியிலிருந்து அம்மையார் கனிமொழியிலிருந்து வாக்கு கேட்குறது நாம் தமிழர் கட்சி எனக்கு தான்.
அதனால இந்த கோஷங்களை மாற்றிடாதீங்க, இந்த முழக்கங்களை தயவுசெய்து. என் நாடு என் மக்கள் சரிதான். அப்போ இது நம்ம நம்ம முழக்கத்தை தான் வச்சு தம்பி நடக்கிறாரு, நமக்கு தான் நடக்கிறாரு, அவ்வளோதானே.
நெல்லை தொகுதி வேட்பாளர் சத்யா அவர்கள் வந்து நேற்றைய பிரச்சாரத்துல இன்னமும் விவசாய சின்னத்தை வச்சுதான் வாக்கு கேட்கறாங்க. இப்போ புதுசா ஒரு சின்னம் வருகிற பட்சத்துல அதுல என்ன நிபந்தனை?
எங்களுக்கு அதான் இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது, வாங்கலாம் கிடைக்குமோன்னு. கடைசி உயிர் துளி வரைக்கும் போராடுறவன் தான் நான் வீரன், நம்புகிறேன். இல்லைன்னா இல்லை, எனக்கு தரல, அவ்வளோதானே.
கட்சியில இருந்து தொடர்ச்சியா நிர்வாகிகள் வெளியேறிட்டு இருக்கிறதாவும், இப்போ கடைசியா வெளியேறின மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த அம்மைப்பன் கூட குற்றச்சாட்டு வைக்கிறார். அதாவது நாம் தமிழர் கட்சி தலைவர், அதாவது ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய உங்களை நெருங்கவே முடியல, ஜாதி அரசியலா மாறிட்டு இருக்கு, குடும்ப அரசியலா மாறிட்டு இருக்கு,
அவர் அவர் நெருங்க முடியலன்னா எப்படி? நான் நெருப்பாக இருக்கேன்னா
அதாவது உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி, உங்க தூரம் இருக்கு அப்படின்னு.
கடைசி நேரத்தை கொடுத்துருவாங்க. எம் நான் உட்காந்துருக்க பக்கத்தில் உட்காந்துருந்தார் தங்கச்சி. அவருக்கு பாராளுமன்றத்துக்கு நிற்க இடம் கேட்குறாரு, சத்தியம் பேசுகிறாங்க, அவருக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவரால் ஆறு தொகுதியில் போய் அவரால் உழைக்க முடியாது. அவர் உடல் நலன் கருதி தான் வேணாயான்னு நான் சொன்னேன். அவர் என்னை இடைமறிக்கிறார், எனக்கு கொடுக்கணும், எனக்கு கொடுத்தே ஆகணுன்ற அப்படி உழைக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு நான் மேடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி வாக்கு கேட்கும்போது உறங்கிட்டார். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க? எடுத்து போட்டு என்னை அசிங்கப்படுத்தினீங்க. அவர் உடல்நலம் கருதி தான் சொன்னேன். ஆறு தொகுதியில் ஒரு தொகுதி நீங்கள் தாரில் நிற்கிறாருன்னா கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் போயிட்டு நெருங்க முடியல, அருங்க முடியல, இது பண்ண முடியல, அடுத்த நாளே பிஜேபிக்கு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க பிஜேபி போடுறது. அப்புறம் இதை பேசிட்டு இருக்கிறது என்ன இருக்குது? இது நான் செய்கிற ஒரு சேவை தானே தங்கச்சி. இப்போ நிறைய வலையொலிகள் வந்துருச்சு, ஊடகங்கள் வந்துருச்சு, உங்களுக்கு பேட்டி கொடுக்க ஆள் இல்லை, தவிக்கிறீங்க. அப்போ நானே ஒரு நாலஞ்சு பேர் அனுப்பி போப்பா போய் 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 பேட்டி கொடுப்பா போப்பா போ. நீங்கள் சீமானை திட்டணும், சீமானை பற்றி செய்தி இல்லைனாலே வலையொலியில என் படத்தை ஏன் போடுறீங்க? அப்போ தான் திறப்பான். உண்மையா இல்லையா? நானே பார்த்து இதில் ஒன்றுமே இல்லையே, நம்மளை எதுக்கு போட்டாங்க? பேசிட்டு போண்டிதானே வட்டியிலே தி
அவர் வச்ச முக்கியமான குற்றச்சாட்டு வந்து கட்சியில வந்து ஜாதிய பாகுபாடு நிறைய இருக்கு அப்படின்றது.
எப்போ எப்போ தெரியுது சாதிய பாகுபாடு? சாதிய பாகுபாடு எப்போ தெரியுது?
வேட்பாளர் தேர்வுலயே இருக்கு அப்படின்றது.
வேட்பாளர் தேர்வில் வேட்பாளர் தேர்வில் சாதிய பாகுபாடு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க நீங்கள்? சொல்லுங்கள், எப்படி சொல்லுவீங்க? இப்போ நான் வந்து வண்ணாருக்கு இடம் கொடுக்கணும், ஒரு மருத்துவர் குலத்துக்கு இடம் கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுத்தா சாதிய பாகுபாடு வந்துடுதா? தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் முத முதலாக இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதி ஆதி தமிழ் குடிகளுக்கு நிறுத்தின ஒரு கட்சி. வண்ணாருக்கு, குயவருக்கு, குறவருக்கு, முடிதிருத்துற மருத்துவ குலத்துக்கு தேர்தலை நிற்க இடம் கொடுத்தா ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்கள். நீங்கள் என்னை பேச வைக்கிறீங்க திரும்ப திரும்ப சொல்லி. இத்தனை அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நீங்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தலில் நின்னீங்க பாராளுமன்றத்தில், அப்போ சாதி தெரியலையே. சீட்டு கொடுத்தா சாதி தெரிஞ்சிருக்காது, சீட்டு கொடுக்கலன்னா சாதி வந்துடும். இது என்னது கொடுமை இது? ஏதோ அவர் சொல்கிறா, வெளியில் போகிறவன் தம்பி இந்த மரத்துலேருந்து ஒரு இலை விழுகுது பட்டுன்னா சல சல சலன்னு சத்தம் போட்டு தான் விழும், சும்மா விழாதில்ல. அதெல்லாம்
தமிழ்நாடு முன்னாள் காவல்துறை அதிகாரி அனுசுயா சீமானை நாடு கடத்த வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
அனுஷியான அந்த ராஜீவ்காந்தி கொலை அதானே.
இந்திய ராணுவத்தை வந்து.
அந்த அம்மாட்ட போய் சொல்லுங்கள், இருங்க, அந்த அம்மாட்ட சொல்லுங்கள், பாஸ்போர்ட்டை கொடுங்க, அவரே போயிடுவார். அது ஒரு பைத்தியக்காரி ஊன்னு போய்க்கு. அவர் காயம்பட்டு ஏ ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி எங்களை இருபத்தி ஆயிரம் மக்களை கொன்றாரு. பதில் சொல்லுமா அந்த அம்மா? சரியான பெண்மகள் என்னோட தர்க்கம் செய்யுமா? தர்க்கம் செய்யுமா? நீ வாங்கி தின்ற சம்பளத்துக்கு இவ்வளோ விசுவாசம் கேட்குற காட்டுற நீ தூய தமிழ் தாயின் மாரில் பால் குடித்த பிள்ளைங்க நாங்கள் விளையாட்டு காட்டிக்கிட்டு கூடாது. ராஜீவ்காந்தி கொண்டாங்க, ராஜீவ்காந்தி கொண்டு என்ன சின்ன தம்மையும் பெரிய தம்மையனா? அதே ராஜீவ்காந்தி எங்களை இருபத்தி ஆயிரம் மக்களை கொன்று என் இனத்தை கொன்று நாட்டை சுடுகாடாக்குனது அவர் தானே. அவர் போட்ட ராஜீவ் ஜெயவர்த்தன ஒப்பந்தத்தில் தான் போரே தொடங்குது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? பெரிய பெரிய தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் வந்து என்னோட ஒரே தொலைக்காட்சியில் வா வாதம் செய்யுங்க பார்ப்போம். சும்மா அடையாளம் என்னை பேசுறதுனால இப்போ நான் அந்த அம்மா பேசுனாலும் நீ அதை போட்டு ஆ நான் தான் அனிஷியா அப்படின்னு. தம்பி, தெருநாயின் வேலை அந்த தெரு வரைக்கும் தான் தம்பி அது குலைக்கிறது. தேச விடுதலைக்கு போராடுறவன் தெருநாயின் கொலைக்கு பயப்பட முடியாது. அதுக்கு பயந்துக்கிட்டு பொருள்படுத்திக்கிட்டு வேண்டியதில்லை. அந்த தெருநாயா தெருநாய் கொலைக்கு அந்த தெரு வரைக்கும் தான் திரும்பி ஓடிடும். அதெல்லாம் நீங்கள் இந்த கேள்வியாக நீ கேட்கக்கூடாது. அது அப்பப்போ பேசுவாங்க.